கவுண்டரி.
கவுண்டரிக்கு கவுண்டரிக்கு.
நன்றி நன்றி
நன்றி நன்றி.
ராஜினி அக்கா ஒரு கோட்டோட வந்துட்டார் மேலால.
இந்த அகுகால ஒரு உடுப்போட வந்திருக்காங்க.
அப்போ தெரியாம அமர்த்திட்டு நீங்க வாங்கோண்ட சரி போட்டேன்.
சரி, அன்பினே சௌரவர்கள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இதுக்குள்ள ஏதோ உயிரை.
இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி என பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே பத்தின் ஐந்தாம் தேதி சித்திரை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே அனைத்து நிகழ்ச்சிகளும் அதில் இன்று இடம்பெற வேண்டிய அறிவு களஞ்சியம் நாளை இடம்பெறுகின்றது. நாளை இடம்பெற வேண்டிய கேள்விச்சாரம் இன்று இடம்பெறுகின்றது. மற்றபடி எந்த மாற்றங்களும் இல்லை. வழமை போலவே இப்பொழுது இரண்டு வாரங்களுக்கு பிறகு மாலை நேர நிகழ்ச்சிகள் அத்தனையுமே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். அதாவது வாசிப்பரும்பு, உரையரம்பு மற்றும் இணைய இளையவர்களின் படைப்புகள் மற்றும் புலச்சமூக நிஜங்கள் லண்டன் நேரம் ஏழு மணிக்கு அதில் தொடர்ந்து சன்ரைஸின் செய்திகள் இடம்பெற்றுக் கொள்ளும். ஆரம்பமாகின்றது இப்பொழுது சிந்தனை நேரம், தொடர்ந்து ஆன்மீக பாலம். வணக்கம் பாருங்க ரஜினிகா.
வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். அல்லேலூயா அல்லேலூயா. ஆண்டவரே, உமது பேரன்பு எங்கள் மீது இருப்பதாக. நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானது. யாழிசைத்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவர் செயலெல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவர் பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. அல்லேலூயா அல்லேலூயா. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அனைத்தையும் படைத்தவர் அவரே. மானிட குலத்தின் மீது இரக்கம் கொண்டவரும் அவரே. அல்லேலூயா. மருதமடு மாதாவே, மனுக்குலத்தின் தாயாரே, கருணையருள் செபமாலை அணிந்திட நாம் செய்தாயே. கருணை நிறை மாமரியே, அவரை நாம் வேண்டுகின்றோம். மக்கள் பாவம் பொறுத்தருள மன்றாட நின் சுதனை. மருதமடு மாதாவே, மனுகுலத்தின் தாயாரே, கருணையருட்சபமாலை கனிந்திடலாம் செய்தாயே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. போயிட்டு ஓடி வாங்கோ. நன்றி, வணக்கம்.
அதாவது அவசரத்துல வாங்கி இந்த பாட்டோட கடைசி வரியை படிப்போம் பண்ணிட்டு வேறொரு பாட்டு அந்த கேட்க வரியை எடுத்து போட்டு மாதிரி மாத்தி விட்டா அதான் என்ன அறியாம சிரிப்பு வந்துட்டு. நன்றி, வணக்கம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
அது நீங்கள் சொன்னபடியாக தான் தெரியும் எங்களுக்கு. நன்றி, வணக்கம். பாலம்பேலு பிள்ளையவர்கள் வணக்கம்.
இனிமையான காலை வணக்கம் அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகன்.
உற்சாக வணக்கம். வணக்கம்.
இப்படி நலமாக உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்லா உற்சாகம். நீங்கள் எப்படியோ?
நாங்கள் அதே அப்படி அதே நல்ல உற்சாகமா இருக்கணும் சொல்லி நன்றி. அப்படி இந்த முதற்கண் இந்த நாளை காண தந்த தேவகுமாரனுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களோட பாமுகத்தின் அதிபர் எங்கள் அன்பு சகோதரர் திருவாளர் நடா மோகனையும் அவர் தாம் துணைவியார் அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனையும் அவர்களது செல்ல மகளையும் மற்றும் பாமுகத்திற்கான சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளையும் தாயத்து உறவுகளையும் மற்ற எல்லோரையும் ஏசப்பாதாமே நீங்கள் நிறைவாக நிறைவாக என்றென்றும் ஆசீர்வதித்து வழித்து ஜெபிக்கிறேன் தகப்பனே.
எல்லோரையும்.
அப்படி சொல்லிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இந்த கிறிஸ்தவ நச்சன் தொழிலக்கம் சகோதரி இருநூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு சொல்லிக்கொண்டு தகப்பனே, உங்களது பிள்ளைகள் விஞ்ஞான மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வெளியில் சென்று இருக்கிறார்களோ செல்லவிருக்கின்றார்களோ அவர்களோடு உங்களோட சமூகம் கூடவே செல்ல வேண்டும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள் பிறர் மூலம் எந்த விதமான ஆபத்துக்களோ எந்த பிரச்சனைகளோ இந்த கொள்ளைகளோ ஏற்படாமல் தகப்பனே, நீங்கள் ஒவ்வொருவரையும் இறகளால மூடி பாதுகாப்பாக எடுத்த ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படி எங்கள் பாத வெளி வெளியிடமாக்கா கோடான கோடி நன்றி. தொடர்ந்து எல்லோரையும் ஆசீர்வதிங்க வேண்டது இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சகோதரி, நேற்று நேற்றையான் தொடர்ச்சி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினான்காம் அதிகாரம் இறைவார்த்தைகள் நாற்பத்தொன்றிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அசட்டைக்காரரே பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் நான் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவர் அதை உங்களிடத்தில் விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றார். அவர்கள் யூதருடைய ஜெப ஆலயத்திலிருந்து புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள். ஜெப ஆலயத்தில் கூடின சபைகளை சபை கலைந்த பின்பு யூதரிலும் யூத மார்க்கத்தமைந்த பக்தி உள்ளவர்களிலும் அநேகர் பவுலையும் பர்னபாவையும் பின்பற்றினார்கள். அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்க நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள்.
அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவனை வசனத்தை தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். யூதர்கள் ஜனக்கூட்டங்களை கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரா எதிர் எதிரிடையாக பேசி விரோதித்து தூசித்தார்கள். அப்பொழுது பவுலும் பர்னபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி, முதலாவது உங்களுக்கு தேவவசனத்தை சொல்ல வேண்டியதாயிருந்தது. நீங்களோ அதை தள்ளி உங்களை நித்திய ஜீவனுக்கு அபாத்திரமாக தீர்த்து கொள்ளுகிறபடியினாலே இதோ நாங்கள் புறஜாதியாரிடத்தில் போகிறோம். நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் இரட்சிக்க இரட்சிப்பாயிருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு எங்களுக்கு கட்டளையிட்ட கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள். புறஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தருடைய வசனம் அத்தேசமெங்கும் பிரசித்தமாயிற்று. யூதர்கள் பக்தியும் கனமுள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பர்னபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்தி விட்டார்கள். இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள். சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள். நாளைக்கு சகோதரி பதினாலாம் அதிகாரம் தொடங்கும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். நீரே என் வழி, நீரே எம் சத்தியம், நீரே எம் ஜீவனன்றோ. நீரே எம் வழி, நீரே எம் சத்தியம், நீரே எம் ஜீவனன்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன், ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அன்றோ.
அப்பாவும் நீரே அம்மாவும் நீரே, நான் உந்தன் பிள்ளை அன்றோ. அப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். ஏசப்பா நான் உம்மை பார்க்கிறேன், அன்பே நான் உம்மை துதிக்கிறேன். ஆமென். நன்றி, வணக்கம் சகோதரி.
மிக்க மிக்க நன்றி பாலன் அவர்களை. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். பாருங்கள் நேஸ் பிலிப்ஸ் அவர்களே, வணக்கம்.
சரியானே சரி
தெரியுது.
பதிக்குது.
என்னாச்சு?
இல்ல அந்த ஸ்டாண்ட் வந்து க- பதிக்குது. சரிதானே வாங்கிட்டேன்.
ஓ, இப்போ சரியோ?
பாட்டு கொண்டு விழுந்துட்டு கீழே. அப்புறம் நேற்று மாதிரி பிழைச்சிட்டு மாதிரி எனக்கு. ஐயோ அம்மா, ஆ
நேற்று மாதிரி
நேற்று பாட்டு படிக்க படிக்க வரையில பாணி எனக்கு. நேற்று காலையில பாட்டு படிக்கிற படிக்கிற அந்த அடி எனக்கு நினைப்பே வரையவில்லை, என்னன்னு தெரியல, என்ன தெரியாது.
ஏன் மறதி?
பிறகு நல்லா சொன்னாங்க, நீங்க உங்களை வரியில படுங்க, என்னத்தையா வந்து டியூன்ல எழுது என்னத்தையோ படிச்சு என்ன பிழைச்சி போச்சு நேற்றுமா எனக்கு.
இது கொஞ்சம் பதிச்சு கொள்ளும், தலை வெட்டுது.
இதுதானே இது கொஞ்சம்
இல்லை இல்லை இல்லை, அப்படியே அப்படியே வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் தான் நீங்கள் சரி.
இன்றைக்கு என்ன என்ன சரி- சரியா வாணி?
தலை கொஞ்சம் வெட்டுது, மற்றபடி நீங்கள் கொண்டு அச ஆட்ட ஆ சரி சரி சரி, ஓகே.
இப்ப சரியானே?
வணக்கம்.
சரிதானே இப்ப என்ன
ஒரு கொஞ்சம் தலை வெட்டுது, இன்னும் கொஞ்சம் பதிச்சுக்கணும். ஒரு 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 இன்ச் நிறைய தான்.
அது அந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் அந்த ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் ஃபிட்டா இல்லாம போயிட்டு அது என்னன்னு தெரியல, பார்க்கணும். பதிஞ்ச உடனே ஆக பதிஞ்சுது,
சரி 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 சரி, ஓகே.
பதி பதிஞ்ச உடனே ஆக பதியுது. சரிதான் நிற்க முடியும் பார்க்கணும்.
இப்போ சரி, இப்போ சரி, ஓகே.
சரியா? ஐயோ தெரியல எனக்கு.
என்ன அது இப்போ இதா லேப்டாப் இதா ஃபோன்
அந்த ஸ்டாண்டில் அந்த லேப்டாப் அந்த ஸ்டாண்டில் வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் லூஸா போன மாதிரி இருக்குது, சரி பண்ணணும் அதை.
ஃபோன் ஃபோனா ஐபேடா?
ஐபேட் ஐபேட் ஐபேட்ல அதை சரி பண்ணணும். அதை பாட்டு எடுத்து வச்சு அதையும் காணும்.
நேரம் போயிடுவானே. அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்குவோம்.
வணக்கம்.
என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது என்றும் கூறிக்கொண்டு இன்று திருப்பாடல் இருபத்தி நூற்றி பத்தொன்பது திருப்பாடல், ஆண்டவரே திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், ஆண்டவரே திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர் என்கின்றது திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. இன்றைய நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றினாலும் வாழ்வார், அல்லேலுயா. இன்றைய நற்செய்தி வாசகம் புனித யோவான் எழுதியது, அதிகாரம் ஆறு, திருவசனங்கள் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவு அளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் வந்து கூட்டமாக நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும் அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியா திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகூமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ராபி, எப்போது இங்கு வந்தீர் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகின்றீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காக உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். இயேசு கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. தேடி கண்டுவிட்டேன் என் தேவனை, அவர் தேவர்களும் தேடி காணா காண முடியாதவர், அவரை என் மனதிலும் தேடி கண்டுபிடித்து விட்டேன் என்று அப்பர் பாடுகின்றார். இந்த உலகமே தேடலில் ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றது. வசதி படைத்த நாடுகள் வன்முறையில்லா அமைதியை தேடிக்கொண்டிருக்கின்றன. வசதியற்ற நாடுகள் உணவையும் இருப்பிடத்தையும் தேடிக்கொண்டு இருக்கின்றன. மொத்தத்தில் மானுடம் அமைதியையும் சமாதானத்தையும் வளமையையும் வாழ்வையும் தேடிக்கொண்டு இருக்கின்றது.
இந்த தேடல் நிறைவடைய வேண்டுமென்றால் தேடலில் ஓர் நேர்மையும் உண்மையும் ஒழுங்கும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேடல் நிறைவடையாது, நீண்டு கொண்டே செல்லும். அமைதி தேடலும் வளமை தேடலும் நிறைவடைய வேண்டுமென்றால் அத்தேடலில் நேர்மை, உண்மை, ஒழுங்கு இல்லை என்றால் அத்தேடல் முடவன் கொம்புக்கு கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்ட கதையாக மாறிவிடும். இன்றைய நற்செய்தியில் இயேசுவை மக்கள் கூட்டம் தேடி அலை மோதுகின்றது. அதற்கு இயேசுவின் பதில், நீங்கள் அரும் அடையாளங்களை கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால் தான் என்னை தேடுகின்றீர்கள். உணவு என்பது மனிதனின் அடிப்படை தேவை. அந்த தேவை எங்கு நிறைவடைகின்றதோ, யாரால் நிறைவடைகின்றதோ அவர்களை தேடித்தான் மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றது. இது அன்றாட வாழ்வின் அனுபவங்கள். திருடன் தான் திருடிய உணவை கொடுத்தாலும் பசித்தவனுக்கு அது அமிர்தமாகும். ஆனால் இயேசுவின் விருப்பமோ வெறும் உன் உடற்பசியை மட்டும் கவனத்தில் கொள்ளாமல் உள்ளத்து பசியையும் கவனத்தில் கொண்டு அவரை தேட வேண்டும் என்று கூறுகின்றார். உள்ளத்து பசி என்பது நீதி பசி, நேர்மை பசி, அமைதி பசி, சமத்துவ சகோதரத்துவ பசி, மனித மாண்பு, மனித நேயத்திற்கான பசி. எனவே சுயநலம் ஒன்றையே தாரக மந்திரமாக கொண்டு நேர்மையற்ற வழியில் சென்று கொண்டிருக்கும் இந்த நவீன உலகில் ஆன்மாவின் தேவையை அறிந்து அதை நிறைவேற்றுவது ஒவ்வொரு மனிதரின் கடமையாகும். வாழ்வை வெறுப்போடும் கோபத்தோடும் அணுகுவதற்கு ஆன்மாவின் மீது அக்கறை கொள்ளாமையும் ஒரு காரணமாகும். எனவே நமது ஆன்மாவிற்கு மகிழ்வு தரும் ஆண்டவரை தேடும் உள்ளத்தை பெற்றுக்கொள்ள இறையருளை இறந்து நாடி வேண்டுவோம் என்று கூறிக்கொண்டு பாட்டு பாட்டு மற்ற பக்கத்தால மாறிட்டு வாங்க. கொஞ்சம் பொறுப்பு படிக்கிறேன். பிறகு நேற்று மாதிரி புழைச்சி போயிருவாங்க எனக்கு. வாழும் தேவனே என் நெஞ்சில் வாருமே, அப்பத்தில் வாழும் தேவனே என் நெஞ்சில் வாருமே, என்னோடு ஒன்றி வாழவே உண்ணும் உணவானாய், என்னோடு ஒன்றி வாழவே உண்ணும் உணவானாய், அருளின் வாழ்வில் நிலைத்து வாழும் பாதை காட்டினார். அப்பத்தில் வாழும் தேவனே நெஞ்சில் வாருமே, அப்பத்தில் வாழும் தேவனே என் நெஞ்சில் வாருமே என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan அவர்களே, உங்களுக்கு இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும்.
எழுமா என்ன கேள பாருங்க அங்க இல்ல போல.
நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செலுத்தி மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே ஆன்மீக பாலம் பெற எங்களுக்கு வந்திருக்கும் அன்பான ஆன்மீக குருக்களை அவர்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவருடைய இறைப்பணிகளும் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி Vaani NadaMohan அவர்களே, நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆம், இன்று டேவிட் அனனி அவர்கள் மற்றும் ஜானடசன் அவர்களது சிந்தனை இல்லை. டேவிட் அண்ணா இரண்டு வாரங்கள் அப்புறம் வருவதாக சொல்லியிருந்தார். ஜானடசன் அவர்கள் மகள் விட்ட போகிறவர் வர இல்லை போல. சரி, ஆகவே ராஜினி அக்கா மற்றும் ஜிம் அல்சன் அவர்கள் இன்று வரவில்லை. மற்றும் பாலம்பேலுப்பிள்ளை அவர்கள், நேவிஸ் பிள்ளை அவர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். நன்றி, வணக்கம்.